நேர்களே, லேடிஸ் ப்ராப்ளம், பெண்களுக்கு இருக்கின்ற நோய் என்ன நோய் பாருங்க. கர்ப்பப்பை கோளாறு நாள் மாதம் வருகின்ற பொழுது அது மூணு நாள் தான், நாலு நாள் தான். சில பெண்களுக்கு பத்து நாள், எட்டு நாள், பாஞ்சு நாள், இருபது நாள் போகும்போது டாக்டர் எல்லோரும் கர்ப்பப்பையை எடுத்து விட வேண்டும் என்று சொல்வார்கள். என்னெல்லாம் ரத்தம் அதிகமாக போனால் உடம்பு கெட்டு போடுமே, டாக்டர் கரெக்டாக சொல்கிறாங்க. ஆனால் இது ஏன் வருகிறது? கல்யாணமே ஆகலை, ஆனாலும் அந்த பெண்களுக்கு பாஞ்சு நாள் இருபது நாள் ரத்தம் போயினே இருக்கு. என்ன காரணம் பாருங்க. இரத்தத்தின் அதிபதி கிரகம் செவ்வாய். செவ்வாய் எப்பொழுதுமே எந்த பெண் ஜாதகத்திலையும், அது என் பொண்ணாக இருக்கலாம், உங்கள் மகளாக இருக்கலாம், என் மனைவியாகவும் இருக்கலாம், எங்கள் அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தில் அல்லது பதினோராவது பாவத்தில் செவ்வாய் சூரியன் சனி, செவ்வாய் ராகு சூரியன், செவ்வாய் சூரியன் புதன் சந்திரன் இருந்தால் இந்த பெண்கள் எல்லோருக்கும் கர்ப்பப்பை கோளாறுகள் இருக்கும். சிலருக்கு ஃபைபர் உடைய கட்டிகள் இருக்கும், நீர் கட்டிகள். சிலருக்கு கர்ப்பப்பை இறங்கிடும், சிலருக்கு அதில் இன்ஃபெக்ஷன் உருவாகும். ஒரு வீட்டின் வடக்கு திசை சரியாக இல்லை என்றால் அந்த வீட்டில் இருக்கின்ற பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வீட்டின் தென்மேற்கு திசையில் குப்பை இருந்தால், டாய்லெட் இருந்தால், அல்லது அந்த காலத்தில் கொல்லைப்புறம் என்று சொல்லுவோம், அது இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இவங்க பிறக்கும் பொழுது, இது ஒரு பெரிய சூக்ஷ்மத்தை சொல்கிறேன் கவனிங்க. இவங்க பிறக்கும் பொழுது ஜாதகத்தில் செவ்வாய் பன்னெண்டாம் பாவத்தில் அல்லது நாலாவது பாவத்தில் ராகு சூரியன் சனியுடன் இருந்தால் கண்டிப்பாக இவங்க வீட்டு எதிர்க்க ஸ்கூல், காலி மைதானம் அல்லது வேப்ப மரம் இருக்கும். இது இருந்தால் ஒரு வீட்டில் ஒரு பேரன் நமக்கு பேத்தி பொறுக்குது, நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கம் இந்த மாதிரி இருந்தால் நான் எழுதி சொல்கிறேன் உங்களுக்கு. உங்கள் உதாரணத்தை பாருங்கள். அந்த குழந்தை இருபத்தஞ்சி வயசு ஆகும் பொழுது அது சொல்லும், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு அந்த அம்மா கிட்ட சொல்லும். ஏனென்றால் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் பிறக்கிற குழந்தைக்கு பாருங்க, குழந்தை தாத்தா வீட்டில் பிறக்குது அது தேவையில்லை நமக்கு. நம்ம இருக்கிற வீட்டில் தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உடம்பு சேரும் இடம், உடம்பு சேரும் இடம் அதுதான் ஏன் வீடு. அது ஏழு மாதத்துக்கு அப்புறம் தாத்தா வீட்டுக்கு போய் அங்கே டெலிவரி பண்ணி அம்மா திரும்பி கணவர் வீட்டுக்கு வராங்க, அது கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் வேப்ப மரம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நம்ம வீட்டுக்கு டைரக்ட் எதிர்க்க, நமக்கு தெற்கு வாசல் இருக்குன்னா தெற்கு காலியான இடம் இருக்கக்கூடாது, அங்கே தண்ணீர் இருக்கக்கூடாது, அல்லது ஸ்கூல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் அங்கே பிறக்கிற இந்த பெண்களுக்கு எல்லோருக்கும் கர்ப்பப்பை கோளாறுகள் இருக்கும். அல்லது வீட்டுக்கு தென்கிழக்கில் தண்ணீர் இருந்தால், தண்ணீரும் சமையலும் ரெண்டும் இருந்தாலும் கர்ப்பப்பை கோளாறு வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வீட்டுக்கு வெளியே பெண் தெய்வத்தை கும்பிட்டால் பாருங்க, சில பேரெல்லாம் வீட்டுக்கு வெளியே அம்மனுடைய சில சின்னதாக வச்சு கும்பிடுவாங்க. அந்த வீட்டில் இருக்கிற எல்லா பெண்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், அதுவும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. பரிகாரமாக ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன? வீட்டுக்கு தென்கிழக்கில் இருக்கின்ற தண்ணீர் எல்லாமே நீக்கிவிட வேண்டும். தினமும் இரவில் தூங்கும் பொழுது வெல்லம் சாப்பிட்டு படுக்க வேண்டும். யார் யார் பெண்ணுக்கு இந்த மாதிரி கர்ப்பப்பை கோளாறு இருக்குது அவங்க எல்லோரும் சூரியனை கும்பிட வேண்டும், சூரிய காயத்ரியை படிக்க வேண்டும், அதுக்கப்புறம் பகவான் சிவநாம ஜபம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வரும் காலத்தில் கருப்பு வண்ணம் டோட்டலாக விட்டுவிட வேண்டும். கருப்பு வண்ணம் டோட்டலாக விட்டுவிட, no under garments, under garments கூட நீங்கள் பிளாக் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் ஸ்லோ ஸ்லோவாக இந்த பிரச்சனை குறைந்து நீங்கள் சரியாகிவிடுவீர்கள். இந்த சரியான காலத்தை கொஞ்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இழுக்கும். ஆனால் சரி, நைட்டு படுக்கும் பொழுதுமே நமசிவாய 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 சொல்லி படுக்கணும். அப்பொழுது நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிக்கவரி ஆவீங்க. இந்த மாதிரி செய்து கொண்டு நீங்கள் எல்லோரும் சுகமாக சந்தோஷமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.